சரியான ஒரு இடத்துல ஃபிக்ஸ் ஆகலை, நான் இன்னும் ஒரு இடத்துல நான் ஃபிக்ஸ் ஆகலை, ஒரு சரியான இடத்துல என் பிள்ளைய ஆண்டவர் கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணலை. அதனால எனக்கு அந்த மாதிரி ஒன்று வேணும் பாஸ்டர். நான் வந்து ரொம்ப அலைகிறேன், ரொம்ப திரிகிறேன், அங்கெல்லாம் போகிறேன். எனக்கு இப்போ பண்ணுற ஒர்க்கும் எனக்கு திருப்தி இல்லை, இப்போ உள்ள வருமானம் எனக்கு திருப்தி இல்லை. நான் ஒரு சரியான இடத்துல நான் ஃபிக்ஸ் ஆகாத மாதிரி நான் யோசிக்கிறேன். எனக்கு கண்டுபிடிக்க தெரியல, என்னுடைய எதிர்காலம் என்னன்னு கண்டுபிடிக்க தெரியல, என்னுடைய வேலை என்னன்னு கண்டுபிடிக்க தெரியல. என்ன ஆண்டவர் தொழில் செய்ய அழைச்சிருக்காரா, ஊழியத்திற்கு அழைச்சிருக்காரா, எனக்கு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஆண்டவர் எனக்கு இந்த ப்ரேயர் முடிகிறதுக்குள்ள எனக்குரிய இடத்தை நான் கண்டுபிடிக்க தெரியல, ஆனால் அவர் என்னை கண்டுபிடிச்சு கொண்டு போய் உட்கார வச்சு நீரூற்ற அண்டையில கர்த்தர் என்னை நடணும். ஸோ அதுக்காக அந்த அதை மிஸ் பண்ணுறவங்க, அது இல்லாதவங்க அப்படியே பின்னாடி இருந்தால் கூட கொஞ்சம் முன்னாடி அப்படியே வாங்க. ஸோ ஆன்லைனில் இருக்கிற பிள்ளைகளும் இந்த சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் உங்களுடைய கரங்களை மட்டும் உயர்த்தி கொள்ளுங்கள். Thank you Jesus. இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, மற்றவங்க அங்கே நின்றுட்டு ஜெபம் பண்ணால் கூட பரவாயில்ல, இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிற நான் பாஸ்டர் என்னுடைய பிள்ளைக்கு எந்த இடம், எந்த ஏரியா, எந்த நல்லா படிச்சுட்டான், என்னால் முடிஞ்ச வரைக்கும் கடனை வாங்கி நான் படிக்க வச்சுட்டேன், ஆனால் இன்னும் அவன் சரியாக ஃபிக்ஸ் ஆகலை. இந்த சம்பளத்தை வச்சு எத்தனை நாள் பாஸ்டர் அவன் ஓட்ட போகிறான், என்ன பண்ண போகிறான், எனக்கு ஒன்றுமே தெரியலை, எனக்கு ஒன்றுமே தெரியலை. ஹல்லேலூயா. அவர்களுக்காக நான் திறப்பிலே நின்று ஜெபிக்க போகிறேன். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் நிழலிடுவதாக, ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மேல் நிழலிடுவதாக. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஸோ ஒரு நிமிஷம் நீங்கள் அப்படியே கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து இதை இதில் இதில் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகி எந்த பிரயோஜனமுமே இல்லை. எனக்கு அதுவா இதுவா அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. உன்னுடைய கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன்னுடைய முழு பலத்தோடே செய். உன்னுடைய கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன்னுடைய முழு பலத்தோடே செய். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த உலகத்துல நமக்கு வாழ்றதற்கு, இந்த உலகத்துல ஒரு மதிப்பா இருப்பதற்கு ஒரு சம்பளம் நமக்கு தேவை, ஒரு வருமானம் நமக்கு தேவை, அவ்வளவுதான். இதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. இதுக்கு மேல நம்ம வந்து ஒரு பெரிய கோடி கணக்கில் சொத்து பண்ணிட்டு பரலோகத்துக்கு ஒன்றும் கொண்டு போக கூட போக போறதில்லை. இந்த உலகத்தோட நமக்கு அது என்ன பண்ண போகுதுன்னா முடிஞ்சிட போகுது, அவ்வளவுதான். ஆனா இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம மற்றவர்களுக்கு முன்னாடி கையேந்தாதபடி மற்றவங்களுக்கு சாட்சியா நம்மளை பிளஸ் பண்ற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். நம்ம அதன் மேல நாட்டம் வைக்க போறதில்லை. ஆனா ஆண்டவர் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர்றாரு. இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணு நினைச்சுக்குங்க, உங்களுடைய வேலையா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் ஊழியமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அதுல முழு மனசு உங்களுக்கு வேணும். நீங்க என்ன என்ன வேணாலும் செஞ்சுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா முழு மனசோட அதை செய்யுங்க.
அது ஒன்றும் இல்லை, அது சின்னதா இருக்கலாம் பெருசா இருக்கலாம். எனக்கு ஆண்டவர் தந்திருக்கிற ஊழியத்தை நான் எப்படி செய்யறேன் அப்படின்னு சொன்னா, கஷ்டமா இருந்தாலுமே எப்படி செய்யறேன்னா சந்தோஷமா செய்யறேன், மகிழ்ச்சியா செய்யறேன். அப்போ உங்க கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற வேலை எதுவா இருந்தாலும், அதான் திராட்சை தோட்டத்திலே இருந்துட்டு நீங்க மன வேதனையோட திராட்சை ரசத்திலே பிழிகிறது வந்து அது ரசம் இல்லை அது விஷம் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறது மாதிரி, நீங்க உங்க வேலையை உங்களுடைய காரியத்தை வெறுப்போட நீங்க செஞ்சீங்கன்னா, மன வருத்தத்தோட செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா மாறிடும். அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க உங்களுக்கு என்ன நேரிடுகிறது, நீங்க எந்த ஃபீல்டுல இருக்கிறீங்க, எந்த ஃபீல்டுல ஆண்டவர் உங்களை கொண்டு போய் வச்சிருக்கிறாரு, மாத்திட்டே இருக்காம அதுல உங்களுக்கு ஞானம் இல்லையா, அதுல உங்களால செய்ய முடியலையா, நான் நம்புறேன் ஆண்டவர் ஞானத்தை தருகிறவர். கர்த்தரால முடியாதது ஒன்றும் இல்லை. நம்ம ஒன்றும் படிச்சுட்டு வந்தவங்க இல்லை. நம்முடைய படிப்பு இன்னைக்கு வந்து படிச்சதுல ஒண்ணுமே நம்ம அதை பண்ண போறது இல்லை. நீங்க டென்த் வரைக்கும் படிச்சீங்க, அது இன்னைக்கு உங்களுக்கு பயன்படுதா? பிளஸ் டூ வரைக்கும் படிச்சது ஏதாவது பயன்படுதா? முட்டி முட்டி படிச்சோம்ல, ஒரே லெசனா படிச்சோம்ல, எத்தனை எஸ்ஏ கொஸ்டின் படிச்சோம், ஏதாவது இன்னைக்கு இருக்குதா? அப்போ ஒண்ணு நினைச்சுங்க, நீங்க படிக்கிறத வச்சோ உங்களுடைய திறமைகளை வச்சோ இல்லை, அந்த சமயத்திற்கு ஏற்றதை நமக்கு தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால இன்னைக்கு இந்த செவன்த் டே ஒரு முயற்சி எடுங்க. எந்த ஃபீல்டில் இருக்கிறீங்களோ அதுல ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேளுங்க. அது ஒன்றும் குறைஞ்சதில்லை. ஒன்று, இந்த உலகத்துல எல்லா வேலைக்குமே டிமாண்ட் இருக்குது, எல்லாத்துக்குமே பின்னணி இருக்கு, எல்லாத்துக்குமே ஆசீர்வாதம் இருக்குது. நீங்க அப்டேட் தான் பண்ணணுமே தவிர அது ஒரு நாளும் பேக் ஃபயர் அப்படின்னா பின்னாடி போக போறதில்லை. நீங்க இன்னும் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா அது என்னுடைய ஃபீல்டு அவுட் ஆஃப் ஃபீல்டு ஆயிடுச்சு, என்னுடைய ஃபீல்டு வெளியே வந்துச்சு. உலகத்துல ஆரம்பிக்கப்படுகிற எந்த ஃபீல்டும் கண்டிப்பாக அன்னைக்கு நடந்தது தான் இன்னைக்கு நடக்குது, அன்னைக்கு இருக்கிறது தான் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா அப்டேட் ஆயிருக்கு. நீங்க அப்டேட் ஆனா போதுமானது. அதனால ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகாம ஒண்ணுல நின்று ஜெபம் பண்ணி ஐடியா பண்ணி யோசிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம கர்த்தரிடத்துல கேளுங்க. இதை நான் எப்படி வளர்த்துறது, இதுல எப்படி அடுத்த ஸ்டெப் நான் போறது, இதுல எப்படி நான் அடுத்ததை. எப்பவுமே நீங்க வந்து ஒரே இடத்துக்குள்ள இருக்கிறத விரும்பாதீங்க, ஒரே அனுபவத்துக்குள்ள இருக்கிறத விரும்பாதீங்க. நீங்க கண்டிப்பா என்ன பண்ணி தான் ஆகணும்னா சாகிற வரைக்கும் வளர்ந்து தான் ஆகணும். நீங்க வளர வளரதான் உங்களுக்கு கான்பிடென்ட் வரும், வளர வளரதான் ஆண்டவர் மேல இருக்கிற விசுவாசமே உங்களுக்கு வரும். இப்படியே இருந்தா நீங்க ரொம்ப சோர்ந்து போவீங்க. நீங்க வளர்ந்து பாருங்க, கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு பெருகும், விசுவாசம் உங்களுக்கு பெருகும். அதனால இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் ஒன்னை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் யோசிச்சு ஜோம் பண்ணி ஒரு டைரி எடுத்து எழுதுங்க. தடுமாறுறவங்க எல்லாம் எழுதுங்க. அதுல சின்ன ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்னுடைய என்னுடைய யோசனையும் என்னுடைய முழங்காலும் போதுமானது. ஆமேன். எனக்கு வந்து கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி ஆரம்பிக்க வேண்டாம். நீங்க ஜீரோல ஆரம்பிங்க. நீங்க ஜீரோல ஆரம்பிங்க. கர்த்தர் ஜீரோல ஆரம்பிச்ச நிறைய பேரை கர்த்தர் உச்சந்தலைக்கு எடுத்துட்டு போயிருக்கிறார். அதனால ஒண்ணும் வேண்டாம்.
அதனால கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க ஒரு முயற்சி எடுத்து ஜெபம் பண்ணி எழுதி வச்சு அதை பிளான் பண்ணி அதுல என்ன லாபம் வருது, என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அதுல ஏற்கனவே செஞ்சவங்கெல்லாம் எப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க இந்த டெஸ்டினேஷனை அணைகிறதுக்கு என்ன பண்ணுனாங்க, அவங்களுடைய பின்னணி என்ன, இன்னைக்கு இருக்கிற ஜனங்களுடைய மைண்ட் செட் என்ன, யோசிச்சிட்டே இருக்கணும், யோசிச்சிட்டே இருக்கணும், யோசிச்சிட்டே இருக்கணும். சாதிக்கிறவர்கள் வந்து ஆறு மணி நேரத்துக்கு மேல தூங்கவே கூடாது. ஆறு மணி நேரத்துக்கு மேல ஒரு வாலிப தம்பி நீ வந்து தூங்குன அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீ சாதிக்கவே முடியாது. உன் தூக்க டைம் கண்டிப்பா குறைக்கணும். உன்னுடைய சேட்டிங் டைம் ரொம்ப குறைக்கணும். நீ மற்றவங்கள்ட்ட ஸ்பெண்ட் பண்ற டைம் எல்லாம் நீ குறைச்சிடணும். நீ குறைக்கல அப்படின்னு சொன்னா எதுவுமே பண்ண முடியாது. இப்போ பாருங்க, என்ன நிறைய பேர் திட்டுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நூறு நாள் ஜெபம் பண்ணணுமா, நூறு நாள் பண்ணணுமா. ஆனா நான் சொல்றேன், எத்தனை ஆயிரம் பேருக்கு அது ஆசீர்வாதமா இருக்குது. இது சின்ன சவால் கிடையாது, இது சின்ன சவால் கிடையாது. ஒரு நாள் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் பிரசங்கம் பண்ணிட்டு முடிச்சிட்டு ஆண்டவரோட உங்களை ஒப்புரவாக்கிட்டு போறது அப்படின்றது அவ்வளோ சின்ன வேலை கிடையாது. அவ்வளவு கஷ்டம். இது யாரோட எல்லாம் போராடுறோம் தெரியுமா? எத்தனையோ சத்துருடைய வல்லமையோட போராடுறோம், மனுஷனோட போராடுறோம். போராடி ஆண்டவர் உங்களை முன்னாடி நிறுத்துறாரு. இதுக்கு அவ்வளோ கமிட்மெண்ட் பின்னாடி. பெருமைக்காக படுத்தலை, அது அதை பாக்கியமா நான் நினைக்கிறேன், சந்தோஷமா நான் செய்யறேன். ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு வரணும் அப்படின்னா கமிட் பண்ணாம என்ன பண்ண முடியாது, வர முடியாது. சும்மா இருந்துட்டு எப்படி பிரதர் பண்ண முடியும்? என்ன ஆண்டவர் வந்து வானத்தை பிரிச்சு கொடுப்பாரா? கிடையவே கிடையாது. நம்முடைய ஆண்டவர் அப்படி கிடையாது. ஆயிரம் பேர் கிதியோன மாதிரி பலசாலிகள் இருக்காங்க. ஆனா கிதியோனை மட்டும் கர்த்தர் தனியா தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவன் வந்து பிரசண்டா நிக்கிறான் பாருங்க, அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு கிதியோனு கூப்பிடுறாரு. அவ்வளவு பிரச்சனையிலே வந்து நிக்கிறான், அவ்வளவு ஏமாற்றத்திலையும் வந்து நிக்கிறான், அவ்வளவு நெகட்டிவ் அவனை சுத்தி நிக்கிறது வந்து நிக்கிறான். இப்படித்தான் இருக்கும் இந்த உலகம். அவ்வளவு பேர் என்ன திட்டுவாங்க, எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருமா? பிடிக்காது. அவ்வளோ கேவலமா பேசுவாங்க, அவ்வளோ கேவலமா லெட்டர் எழுதுவாங்க, மனசை நோகடிப்பாங்க. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். அதன் நடுவிலையும் நீங்க தய தயங்காம தரிசனத்திற்காக நிற்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். அதனால ஒன்ன ஒன்ன உறுதியா பிடிங்க, ஒன்ன உறுதியா பிடிங்க. அங்க இங்க அது இது கடன் வாங்கி இந்த இந்த மாதிரிலாம் போகாதீங்க. கடன் வாங்கி ஏமாத்தி அதை பொண்ணு இதை பொண்ணு, அதுக்குன்னு ஒரு காலம் வரும். அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்றதுக்குன்னு ஒரு ஹோப் உங்களுக்கு வரும், உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். அதுக்கப்புறம் நீங்க செய்யறது தப்பு இல்லை. அந்த தைரியமே இன்னைக்கு இல்லாம நீங்க இறங்கிட்டீங்கன்னா திருப்பி இன்னொரு கமிட் வந்துச்சுன்னா நீங்க ரொம்ப சோர்ந்து போவீங்க. அதனால கடன் வாங்கி பண்ணாதீங்க, எதுவுமே யோசிக்காதீங்க. நீங்க ஒரு ஸ்கெட்சை போட்டு எழுதி கர்த்தர் சமூகத்துல கொண்டு போய் ஜெபம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த நூறு நாளையிலிருந்து கர்த்தர் உங்களை நட்டு கர்த்தர் வளர்த்த போறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேண்டாம், என்ன மாதிரி நெகட்டிவா யோசிச்சவங்களும் யாரும் கிடையாது. இன்னைக்கு என்ன மாதிரி விசுவாச வார்த்தையை பேசுறவங்களும் யாரும் கிடையாது. ஸோ அவ்வளவு நெகட்டிவ்னுடைய உச்சகட்டத்துக்கு போயிருக்கிறேன். ஆனால் இந்த மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, மன பாரத்தில் இருக்கிறவங்க, சைக்காலஜிக்கலா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, ஆன்சைட்டிக்காக மாத்திரை சாப்பிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் ஒண்ணு கவனிங்க, ஒண்ணுமே கிடையாது. இதுல இருந்து வெளியே வர முடியாதுன்னு உங்க மனசு சொல்லிட்டே இருக்கும். ஆனா கர்த்தர் உங்க முன்னாடி என்ன சாட்சியா நிறுத்தி இருக்கிறாரு. வர முடியும், நீங்க வர முடியும். கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி முன்னாடி வாங்க, கொஞ்சம் முயற்சி எடுத்து முன்னாடி வாங்க. அப்படிதான் பின்னாடி பின்னாடி ரிவேர்ஸ்ல நீங்க போனீங்க, ரிவேர்ஸ்ல போனதை திரும்பி ஃபார்வேர்ட் பண்ணி வரணும்னா கொஞ்சம் சிரமம் தான். அது உடனே ஒரே நாள்ல முடியாது. ஒன்பது மாசமா நெகட்டிவா யோசிச்சு ஒன்பது நாள்ல முன்னாடி வரணும்னா முடியாது. ஆனா வர முடியும், வர முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, பலன் உண்டு. ஒன்னை ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஒன்னை ஃபிக்ஸ் பண்ணுங்க. என்ன வந்தாலும் அதுல நில்லுங்க, அதுல சகிச்சு நில்லுங்க, தாண்டி நில்லுங்க. அதுல கர்த்தரிடத்துல ஞானத்தை கேளுங்க. அத அதுல வர்ற பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதீங்க, அதுல வர்ற நஷ்டத்தை பார்த்து பயந்து ஓடாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, உங்களை பலப்படுத்துறதுக்கு ஆண்டவர் இருக்கிறாரு. ஜெபம் பண்றேன், தகப்பனே, தகப்பனே, இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, இது உங்க பரலோகத்தினுடைய கணக்குல எழுதட்டும். உங்க பரலோகத்துல தூதர்கள் அத்தனை பேரும் இந்த எழும்பி நிற்கட்டும். உதவி செய்கிற தூதர்களை அனுப்புங்கப்பா, வார்த்தையை கொடுக்கிற தூதர்களை அனுப்புங்கப்பா, எங்க பிள்ளைகளை தூக்கி நிறுத்துகிற தூதர்களை அனுப்புங்கப்பா. பரலோகத்தினுடைய கண்ணு இங்க கோயம்புத்தூர் மேல திரும்பட்டும், இந்த சத்தத்தை கேட்கிறவங்க மேல திரும்பட்டும். நீங்க எங்களை விட்டு போக கூடாது, நீங்க எங்களை விட்டு போக கூடாது. நீங்க ஸ்திரப்படுத்தணும், சீர்படுத்தணும், காயங்கட்டணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மாற்றம், ஒரு மாற்றம், ஒரு மாற்றம். இதுவரையிலையும் இந்த கோயம்புத்தூர் பாத்திராத எழுப்புதல், இதுவரைக்கும் நாங்க யாருமே பாத்திராத ஒரு எழுப்புதலை இந்த நாளில பார்க்கணும்ப்பா, பார்க்கணும்ப்பா. ஏசப்பா, ஏசப்பா, எந்த இடத்துலையும் ஃபிக்ஸ் பண்ண முடியாம அப்படியே திணறிட்டு இருக்கிற கால்களை பாருங்க ஆண்டவரே, தள்ளாடுகிற முழங்கால்களை பாருங்கப்பா, பாருங்கப்பா. வாலிப தம்பிய பாருங்க, தங்கச்சிய பாருங்க, என்ன பண்ண போறேன்னே தெரியல. வயசு போயிட்டே இருக்குது, நாள் போயிட்டே இருக்குது. என் பிள்ளைக்கு வேற யாருமே இல்லப்பா, இன்வெஸ்ட் பண்றதுக்கு யாரும் இல்லப்பா, பணம் கொடுத்து உதவுறதுக்கு யாரும் இல்லப்பா, தட்டி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லப்பா. நீங்க தான் என் தகப்பன், நீங்க தான் எங்களுக்கு அப்பா, நீங்க தான் எங்களுக்கு இன்வெஸ்டர், நீங்க தான் எங்களுக்காக பணம் கொடுக்கணும். இயேசுவே, இப்போ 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 குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நான் அவர்களை நடத்தி அவர்களை கைவிடாதிருப்பேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ என் பிள்ளையினுடைய கையை பிடிச்சிருங்கப்பா. நீங்க என் கண்ணை கட்டிடுறோம், கண்ணை கட்டிடுறோம், நாங்க கண்ணை திறக்க மாட்டோம். இப்ப கையை பிடிச்சு அந்த பாதையில நீங்க நடத்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம்.
லாதானா ரம்தானா மோரா. ஹல்லேலூயா. இந்த ஜெபம் யாராருடைய காதுல எல்லாம் கேட்கப்படுதோ, அவங்க எந்த ஊர்ல இருந்தாலும், அவங்க எந்த நாட்டுல இருந்தாலும் சாட்சியாய் நிறுத்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. உங்க பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பெரிய அற்புதத்தை செய்வீராக. கிருபையாய் என் பிள்ளைகளை நடத்துங்க. தடையில்லாம வரணும். எந்த ஆபத்தும் வரக்கூடாது, விக்கனங்கள் வரக்கூடாது, கெட்ட செய்திகள் வரக்கூடாது. அப்படியே உங்க மகிமை அப்படியே பொதிஞ்சிரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. So God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.